கெழுதகை நேயர் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் பழங்கால பத்து பழமொழிகள் கூறப்போகிறேன். ஒன்று, பெண்ஜாதி இல்லாதவன் பேயை கட்டி தழுவினது போல. இரண்டு, பெண் சிரித்தால் போச்சு, புகையிலை விரித்தால் போச்சு. மூன்று, பெண்ணிடம் அகப்பட்ட பணமும் ஆணிடம் அகப்பட்ட குழந்தையும் உருப்படா. ஐந்து, பெண்ணின் கோணல் பொன்னிலே நிமிரும். ஆறு, பொன்னுக்கு பொன்னிட்டுப்பார், சுவருக்கு மண்ணிட்டுப்பார். ஏழு, பொன்னை கா பெண்ணை காட்டி பொன்னை பறித்தது போல. எட்டு, பெண்ணை போற்றி வளர், ஆணை அடக்கி வளர். ஒன்பது, பெண் தந்த மாமியாரே கண் தந்த தெய்வம். பத்து, தஞ்சாவூர் சீமை காய்கிறது, ராமநாதபுரம் சீமை விளைகிறது. நன்றி, வணக்கம்.